ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன போட போகிறோம்னா தூதுவளை சட்னி போட போகிறோம். அதுக்கு தான் இங்கே ஒரு வீட்டில் தூதுவளை பறிக்கிறதுக்கு வந்திருக்கோம். பாருங்கள்,
எங்க ஆயா கொத்து கொத்தா பிக்கிறாங்க.
இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா தூதுவளை சட்னி அரைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வானில் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் போட்டுக்கலாம். நான் உளுத்தம்பருப்பு தோல் உளுத்தம்பருப்பு தான் போட்டிருக்கேன். மிளகு ஜீரகத்தை
ஐயோ, வானில் சாய போகுது.
மிளகு ஜீரகம் போட்டுக்கலாம். இப்போ காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம்.
அப்புறம் என்ன பண்ண?
இப்போ பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு இஞ்சி எல்லாம் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி போட்டுக்கலாம். போட்டுருமா. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ரோஸ்ட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்க, எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தூதுவளை கீரையை போட்டுக்கலாம். கீரையை போட்டாச்சு. இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இது கூட பெருங்காயமும் தேங்காவும் போட்டுக்கலாம். ரெண்டும் ஒன்றா வச்சுருக்கேன். தேங்காய் வந்து தேங்காய் வந்து பச்சை தேங்காய் இல்லை, காஞ்ச தேங்காய், கொப்பரி தேங்காய். பச்சை தேங்காய் போட்டால் கெட்டுடும். அதனால் காஞ்ச தேங்காய் போட்டால் ஒரு வாரம் கூட வச்சுக்கலாம், தப்பு இல்லை, கெடாது.
பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது நம்ம உரலில் போட்டு ஆட்டி எடுத்துக்கலாம். வாங்க ஆட்டலாம். இப்போ நம்ம உரலில் போட்டு ஆட்டிக்கலாம். சட்னி நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம எண்ணெய் கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம்.
இந்தா இதை கொண்டு அங்கே வச்சிரு.
கடுகு நல்லா பொரியுது பாருங்கள். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். போடு.
இல்லாட்டி நான் நில்லு, என் எண்ணெய் தேய்ச்சி வந்துட போகுது. போடுதா?
ம்
நாலு லிட்டர் எண்ணெய்.
பாருங்கள், ஊற்றின எண்ணெய்க்கும் அதுக்கும் அப்படியே ஈக்குவலாக ஆயிடுச்சு. இப்போது சட்னி நல்லா எண்ணெய் திரண்டு வருது கொஞ்சம் கொஞ்சமாக. இதை நான் என்ன பண்ண போகிறேன், நல்லா க்ளீனாக ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி பெங்களூருக்கு எடுத்துகிட்டு போக போகிறேன். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ம்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye.